வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து எங்கட தோட்டத்தில் உள்ள மரக்கறிகளை வச்சுக்கொண்டு, எல்லா மரக்கறிகளும் இல்லை, ஒரு சில மரக்கறிகள்லாம் இருக்குது. அதை வச்சுக்கொண்டு தான் இன்றைக்கு எங்களோட சமையல் இருக்க போகுது. அது மதிய நேர சமையலாக இருக்க போகுது. என்ன?
ஓ, அதை விட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
ம்
மற்றது தோட்டத்தில் வந்து நிறைய மரக்கறிகள் வைக்கல. ஏனெண்டா இனி வாரது வந்து மாரி காலம், அதால் வந்து ஃபுல்லாக கச்சான் போட்டுட்டு அப்படியே விட போகிறோம்.
ம் ம்
ஏனெண்டா மரக்கறிகள் வைக்கக்குள்ள கடும் மழை என்றால் வந்து அது அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால் வந்து கச்சான் போட்டுட்டு விட போகிறோம். என்ன?
அப்புறமா இப்போ வந்து குறிப்பிட்ட மரக்கறி தானே இருக்குது.
அப்போ ஓ
இப்போ நாங்கள் அதை வந்து பிடுங்கி எடுத்துக்கொள்வோம். ஆனால் சரியான வெயிலாக இருக்குது. என்ன அப்படியே ம்
பயங்கர வெயில். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ 11:30 11:45 கொஞ்சம் கொஞ்சம் வெயில்கள் நடந்தால் அதெல்லாம் முடிச்சிட்டு வர கொஞ்சம் வெயில் ஏறிட்டேனே.
11. நேரம். ம்
அப்போ நாங்கள் அப்படியே போய்
இருக்கிற மரக்கறியை பிடுங்குவோம் நாங்கள்.
ம்
ம் ஆனால் சரியான வெயிலாக இருக்குது. என்ன வெயிலுண்டா பரவாயில்லை, நாங்கள் பிடுங்கொண்டெல்லாம் நிழலுக்கான இருந்து சமைக்க போகிறோம்.
ம் ஓ
முதல் வந்து முருங்கங்காய் தான் பிடுங்க போகிறோம். பாருங்க எங்கட முருங்கங்காய் எந்த நீளமான முருங்கங்காய் இங்கே எவ்வளோ நீளமாக இருக்குன்னு.
சரியான நட்டுண்ணா.
ம் ரைட். அங்கல மரத்துலேயும் இருக்குது. இதுகள் கொஞ்சம் மிஞ்சி, இது பரவாயில்லை,
இந்த முருங்கையெல்லாம் எந்த மருந்தோ எதுவுமே அடிக்கலை, பசலையே போட இல்லை, தண்ணி மட்டும்தான்.
ஒன்றும் இல்லை. ஓ இதில் வேறு நின்று பிடுங்கலாமே என்ன?
ஓ
என்னடா மற்றது பிஞ்சு முறிவட்டுடுமே இல்லை.
ம்
அந்த மரத்தில் நாங்கள் ரெண்டு முருக்கங்காய் பிடுங்கிருந்தாங்க. இங்கே வந்து ரெண்டுமே நல்லா கணக்கான பருவமாக இருக்குது. இதில் வந்து ஒரு காய் பிடுங்க போகிறோம். இது வந்து நல்ல பதிவில் இருக்குது. என்ன
மேலே எங்களுக்கு அவ்வளோ முத்தம் இல்லை.
முட்டையில் அது கொஞ்சம் பிஞ்சாக கிடக்குது. ஆனால் இது காணும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஓ அரை கிலோ குறைவு, ஆனால் கால் கிலோ கூட இருக்குது.
ம் மூன்று முருங்கைக்காய் காணும் என்ன?
காணும் எங்களுக்கு. என்ன ரெண்டு மூணு மிளகறி தானே செய்ய போகிறோம். அப்போ வந்து காணும் எங்களுக்கு.
ம்
இனி இப்படியே நாங்கள் வந்து மரவள்ளி கிழங்கு பிடுங்குவோம், ஒரு பால் கறி வைப்போம். என்ன?
ஓ இந்தியாவில் பார்த்தீங்களா அண்டைக்கு நாங்கள் லேமசரால் உழுதுருப்போம். அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்களா? அந்த வயல் உழுது போட்டு திருப்பி தண்ணி விட்டுருக்குறோம். திருப்பி ஒரு நினச்சி உழுதா இன்னும் வந்து சொப்டாக வரும் மண், அதுக்காக திருப்பி தண்ணி விட்டுருக்கு.
ம் அதோட எங்கட மாங்காண்டுகளுக்கு நல்ல சலிக்க சலிக்க தண்ணி நிற்கிது. என்ன?
ஓ அப்படியே இந்த டானா படைக்கு அப்படியே நிற்கிது.
ம்
அப்போ அங்கேயும் நிற்கிது. அப்படியே எல்லாத்துக்கும் தண்ணி பாயும்.
ஆனால் அது சோழன் எல்லாம் கட்டையாகிட்டு அதையும் வந்து அவடத்தையும் உழுது விட வேணும்.
இப்போ
ஒரு சின்ன துண்டு தானே கிடக்கு.
அதுதான் இந்தியாவில் பார்த்தீங்களா மரவள்ளி முந்தியொரு அடித்த காற்றோடு அப்படியே விழுந்தது தான் எல்லாமே நிலமட்டத்தில் நிற்கிது.
ம் அதான்.
இதில் தான் இப்போ மரவள்ளி கிழங்கு பிடுங்கி எடுக்க போகிறோம்.
ம் ஆனால் அந்த வெயிலுக்கு எந்த அளவுக்கு கிளியராக இருக்குமோ தெரியல நான் காணொலி வந்து.
சரியான வெயில்.
ம் ஆனால் பின்னேரம் மழை வேற போகுது போல கிடக்கு. ஏன்னாண்டா அந்த வெயிலை பார்க்க அப்படித்தான் விளங்குது.
வருதாங்களாங்க?
ஒன்று ரெண்டு கிழங்கு வருது.
ஓ, என்ன
சின்ன கிழங்கு.
அந்த அப்படியே சரிஞ்சே இருந்தது தானே.
ம், காணாதானே.
இன்னொரு தடி பிடிங்கினா காணும்.
அந்த விழுந்ததோட எது அடி எது நுனி என்று ஒன்றுமே தெரியுதில்லை.
எல்லாம் ஃபுல்லாக சரிஞ்சிட்டு இல்லை கீழே.
காணுமா மரவள்ளி கிழங்கு?
ஓ, இது வெள்ளைக்கறிக்கு தானே காணும்.
கணக்கு தேவையில்லை தானே.
ம்.
அது விழுந்தபடியால் எல்லாம் ஒன்று கொண்டு முருகுப்பட்டு அடியும் தெரியுதில்லை, எவ்விடத்துல நிற்குதானு தெரியுதில்லை.
அதான் இது அடி தெரியுது.
இது அதை விட என்ன மட்டும் நாங்கள் தடிக்காக தானே விட்டு நாங்கள்.
ம். மரவள்ளிக்கிழங்கு முருங்கங்காயம் பிடுங்கியாச்சு. அடுத்தது வந்து வாழைக்காய் பிடிங்கிண்டு போடணாங்கல்ல என்ன?
ம். இஞ்சாலி அப்படியே பாருங்க, காணிக்கு அப்படி தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கண்டன.
ம்.
இந்த வெயிலுக்கு இந்த தண்ணிக்குள்ளே நிற்க ஆசையாக கிடக்கு.
ஆசையாக இருக்குது உண்மையிலேயுமே தான்.
சரியான வெயில். இப்போ நாங்கள் வந்தது ஒரு 11:30 இருக்கும்.
ம்.
அதில் பயங்கர வெயில்.
நீங்கள் கால் கழுவிட்டீங்க, அதான் நாங்கள் தண்ணி நிறம் மாறி கொண்டு வருது.
கலங்கல் தண்ணியாக வருது.
ஓ, நல்லா தெளிவு தண்ணியாக தான் போனது. நீங்கள் கால் கழுவினா போல் அப்படியே நாங்கள் அப்படியே வாழை குலைய ஒன்று சரிஞ்சிருக்கு, அதில் முறிச்சு கொண்டு வருவோம் என்ன.
ம். ஓ,
பார்த்தீங்கன்னா வாழைக்குள்ள அப்படியே சரிஞ்சபடியே நிற்கிது. இது நாங்கள் ம்
முட்டை கொடுத்தபடியாக தான் நிற்குது. நிற்குதோ? முட்டை கொடுத்தபடியாக தான் நிற்குதா?
அதான் அதான்.
இங்கே பாருங்க, இந்த தடியில் வந்து முட்டு கொடுத்துருக்கு விழாமல்.
ம். கிணக்க தேவையில்லை, பொரிக்கிறதுக்கு தானே இன்றைக்கு.
அளவளவாக பிடுங்கி எடுப்போம். இது இப்படியே கிடக்கும் மாதக்கணக்காக முடியும் வரையும் கிடக்கும். இப்படியே முட்டு கொடுத்து விட்டா கீழே முறிஞ்சு விழுந்துட்டாருண்டா தான் அப்படியே மெலிஞ்சு கொண்டு போவார்.
ம்.
இப்படியே நிற்கிறதால கிடக்கும்.
காணும் பொரிக்கிறதுக்கு கண்டபடியே என்ன.
ம்.
அப்படியே ரெண்டு தேசிக்காயும் பிடுங்குவோம் நாங்கள் என்ன.
ஓ,
இன்றைக்கு ஃபுல்லாகவே எங்களோட தோட்டத்து சமையல்
ம்,
இந்த வெயிலாக இருக்குது தானே, ரெண்டை பிடிங்கி கரைப்போம் முத.
உண்மையாக தான்
சந்தோஷத்தை
அவ்வளோ வெயில் அடிக்குது.
சரியான வகையாக தான் இருக்கு மேலே. இவ்விடத்துக்கு பாட்டா போட்டு கொண்டு தான் வரணும். மேன் சொல்லுங்க. அப்போ முள்ளு கிடக்கு.
சரியான முள். அதை விட இந்த முள் குத்தினா
அது நியாயமான பழம் கீழே கொட்டி கிடக்கு. கீழே நியாயமான பழம் கொட்டி கிடக்கு. இப்போ காணும் எங்களுக்கு கொண்டு போவோம் என்ன.
ஓ,
ஒருபடியாக எல்லாத்தையும் பொடியும் கொண்டு எங்களோட கமுகன் தோட்டத்துக்கே வந்து இருந்துட்டோமே.
ம்.
இனிதான் சமையல் நடக்க போகுது. இப்போ நாங்கள் வந்து மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம் முதல். ஆனால் இப்போ கொஞ்சம் மப்பு குணமாக வந்துட்டு என்ன மலை மப்பு இப்படி பார்க்க விளங்கும் இந்த நல்லா கிளியராக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
உண்மையாக தான்.
பார்த்ததுக்கும் இப்போ மரவள்ளி கிழங்கு முதல் வந்து தோல் எல்லாம் உரிச்சு எடுப்போம். எப்படி உறிஞ்சி வருது வேறு.
ம், நல்ல கிழங்கு.
ஒரு கொதியெல்லாம் அவிஞ்சிருக்கு.
கமுக மரமெல்லாம் அதோட வளர்ந்துட்டு பார்த்தீங்களோ? நான் எங்கட ஒரு வருஷத்துக்கு முதல் வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சின்ன நான்.
எல்லாம் இந்த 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 மட்டத்தில் இருக்கும் வீடியோ.
ஓ, இப்போ எல்லாம் வளர்ந்துட்டு.
முகத்தில் மறைக்கும் அந்த அப்படி சைடில் இருக்க முகம் வந்து அந்த ஓலையில் வந்து மறைக்கும்.
ம், இப்போ வளர்ந்துட்டு இதெல்லாம்.
இப்போ வந்து மரவள்ளிக்கிழங்கு துண்டு துண்டாக வெட்டி கழுவி எல்லாம் எடுத்துட்டோம் நாங்கள். அதில் வந்து மழை சாடையாக தூறுது.
ம், அடித்த வெயிலுக்கு பார்த்தீங்களா டக்குன்னு மழையும் வந்தது. அதுதான் அதிர்ஷ்டம்.
மழை பெய்ய எடுக்கும் மழை சரியான ஓகேயாக தான் தந்தது.
ம், அதை விட மழை பெய்து விட்டு தாண்டா நாங்கள் டக்குன்னு விதை நெல் விதை கொடி கட்டலாம்.
ரைட்டு, இனி முருக்கங்காயை வெட்டுவோம் என்ன.
ஓ, இன்றைக்கு எப்படியும் 3 மணிக்கு சாப்பாடு வந்துடுவீங்க என்ன?
எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம்னா டக்கு டக்குன்னு சமைப்போம்.
3 மணிக்கு வந்துடுவீங்களோ? ஆ சரி.
அடுத்தது டக்குன்னு நாங்கள் முருங்கங்காயம் மேலால் தோல் சீவி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டோம். ரைட்டு, இனி வாழைக்காய் வெட்டினா சரி. பொரிக்கிறதுக்கு தானே இது.
ம்,
காற்று மடிக்குது.
அப்படியே நாங்கள் ஆரம்பத்தில் எடுத்த வீடியோக்கும் இப்போ அப்போ அதை காய்கறி பிடுங்க எடுத்தோம், அதுக்கும் இப்பவும் பாருங்க வித்தியாசத்தை.
ஓ
எவ்வளோ மழை இருள் காற்று அப்படியே ஆசையாக இருக்குது இருக்க.
அதோட காற்று நல்ல ஆசையாக இருக்குது உண்மையாக. சமைக்காட்டியும் பரவாயில்ல, இதுக்கு இருக்கலாம் போல இருக்குது.
உண்மையாக தான்.
அதான் வாழைக்காயம் அப்படியே மெல்லிசா வட்டம் வட்டமாக வெட்டி வைப்போம் என்ன.
ம்,
ஆனால் இப்போ அடுப்பை மூடி மரவள்ளிக்கிழங்கு வச்சுருந்தா அவிஞ்சிருக்கும்.
உண்மையாக தான். ஆனால் மழை துமிச்சு கொண்டு இருக்குது, மரத்துக்கு கிடையபடியாக தெரியல.
சரி, தெரியல சாறு தான் சொல்லுது.
அது பிரச்சனை இல்லை, மழை பெய்யட்டும்.
யோசிப்பீங்க என்னடா வெயிலண்டா வெயில் வெயிலன்னு சொல்கிறோம், மழையண்டா மழையண்டா, ரெண்டும் ஒரே நேரத்தில் அடிக்குது ஒரே நாள்லேயே.
எங்களுக்கு ரெண்டும் வேணும்.
ம்.
இதில் பாருங்க, கொக்கோ மரம் எவ்வளோக்கு வந்துட்டு நல்ல பெருசாக வந்துட்டு. சின்ன கண்டா பண்ணி கொண்டு வந்து வச்சு நாங்கள் இப்போ நல்ல பெருசாக வந்துட்டுது. இன்னும் காய்க்க இல்லை, நல்ல பெருசாக வந்துட்டுது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன என்னடா திடீரென உடுப்பெல்லாம் மாற்றிருக்கேன். ஆனால் சரியான மாதிரி மழை வந்துட்டு, நாங்கள் இணைச்ச மாதிரியே மழை வந்துட்டுது. இப்போ கொஞ்சம் விட்டுட்டுது. மழை விட்டாலும் இப்போ வெயில் அரிக்க தொடங்கிட்டுது. ஆனால் ஒரு பாட்டம் மழை தான் நல்ல மழை பெய்தது.
அதுதான்.
அதனால வந்து எல்லா கறியுமே வந்து வச்சு காட்டியெல்லாம் போயிட்டுது. இப்போ வந்து முருங்கங்காய் கறியை மட்டும் நாங்கள் சமைச்சு காட்டுவோமே என்ன.
ஓ.
அடுப்பை மூட்டுவோம். அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த மண் சட்டிக்கெலாம் வந்து முருங்கங்காய் கறி வைக்க போகிறோம். ஆனால் மண் சட்டிக்கு முருங்கங்காய் கறி பைத்தங்காய் அதுகள் வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து அந்த அடுத்த நாள் பழங்கறி இருக்குல்லோ, அது வந்து
இப்போ சமைச்சு போட்டு பிடிக்க சாப்பிடணும். ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டி
நல்ல சுவையாக இருக்கும் அது. அதோட உடனே இல்லை பிடிங்கினது இந்த முருக்கங்காய்.
ம்
ரைட், சட்டி வந்து சூடாகட்டும் கொஞ்சம். சட்டி வந்து சூடாகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இந்த கறி வந்து தாளிச்சும் வைக்கலாம், கூட்டியும் வைக்கலாம்.
ம்
அதோட பால் கறி இருக்குது, பால் கறியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பால் கறி தான் எனக்கு விருப்பம், அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ தாளித்து போட்டு அப்படியே பிரட்டி வைக்கிறது இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக போடணும். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டு அதோட வந்து வெங்காயம் பச்சை மிளகாயம் போட்டுக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டுது. கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமில்லையும் உருவி போடுவோம். இப்போ நாங்கள் வந்து கழுவியெல்லாம் வச்சிருக்கிற முருக்கங்காயை போட்டுக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். முருங்கங்காய் வதங்க வேணும் எங்களுக்கு. ஆனால் அந்த வெந்தயம் கூட போடுறதால நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும்.
ம்
அதை விட ரைட், இப்படியே முருங்கங்காய் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். நல்லா அப்படியே வதங்கி கொண்டு வந்துட்டுது முருங்கங்காய். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த முருங்கங்காய் கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம்.
இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. நம்ம இந்த தூள் வந்து சரியான உரை பண்ணபடியாக 2 கரண்டி தூள் தான் போடுறேன் நான். அதோட வந்து என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் வந்து இது இப்போ முதலாம் தரமும் ரெண்டாம் தரம் தான் புளிஞ்செடுத்த பால் தான் எடுத்து வச்சிருக்கு. அப்படியே விட்டுக்கொள்ளுவோம். அது ஒரு கருவேப்பிலையும் போகுது என்ன.
ம்
இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் கறிக்கு தேவையான அளவு உப்பும் வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். ரைட், திருப்பவும் இருக்க வடிவாக அப்படியே கலந்து விட்டுட்டு இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நல்லா கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு பாருங்க. ஆனால் இன்னும் வத்த வேணும் எங்களுக்கு கறி. முருங்கங்காய் கறியும் அப்படியே நல்லா வத்தி வரணும் அந்த குழம்பு. நான் தூள் கட்டி குழம்பா வரணும்.
கட்டி குழம்பா வரும்.
ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் நிறம் குறைவாக தான் இருக்குது, தூள் குறைவாக இல்லை நாங்கள் போட்டுனாங்க. ஆனால் உரைப்பு இந்த தூள், அதனால தான் வந்து குறைச்சி போட்டாங்க.
ம்
இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் வந்து புளி வந்து கரைச்சி வச்சிருக்கிறோம், பல புளி, அதை வந்து விட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து நச்சீரகம் மிளகு உள்ளியெல்லாம் இடித்து வச்சிருக்கிறோம். உள்ளி மிளகு நச்சீரகம் வந்து இதுக்கு வந்து இடித்து போட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். அதோட இந்த முருங்கங்காய் கறி வந்து சரக்கு கறி வைக்கிறது, இந்த குழந்தை கிடைச்ச ஆட்களுக்கு எல்லாம் வந்து அரைச்ச கறி வைக்கிற ஒரு இதுதான் மிரக்கறி தான் இந்த முருங்கங்காய்.
ம்
இப்படியே இதையும் கலந்து போட்டு நாங்கள் மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வத்தி வரட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். உள்ளி மிளகெல்லாம் போட்டதில்லை,
ம்
உவைக்குது என்ன.
<laughs>
அப்போ நல்லா வத்தி வந்துட்டு பாரு, இங்கே எப்படி இருக்காண்டு குழம்பு நல்லா திக்காக வந்துட்டு இங்கே எப்படி வந்துட்டு இறக்குவோம் இனி ஏன்னா.
ஓ
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பச்சரிசி சோறு, அதோட வந்து மரவள்ளி கிழங்கு அப்படியே பால் கறி வச்சிருக்கிறோம். அங்கால பருப்பு கறியும் வச்சிருக்கிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா எங்களோட முருக்கங்காய் அப்படியே குழம்பு இப்படி வத்தல் குழம்பாக வந்துட்டேன்.
என்னென்றால் வாழைக்காய் பிடுங்கினாங்க. வாழைக்காய் வந்து மகன் சாப்பிட்டார் பொறிக்க பொறிக்க.
ஒரு வாழைக்காய் பொரியல்னா விருப்பம்.
ம்
ஒரு சாப்பாட்டை விட சும்மா தனியாகவே சாப்பிட்டுட்டார் வாழைக்காய் பொரியல்.
அதுதான் பிரச்சனை.
ரைட், எப்படி இருக்குன்னு பாருங்க குழம்பு.
சாப்பிடுவோம் என்ன.
ஓ சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன. இந்த முருங்கைக்காய் வாசம் இருக்குல்ல.
அதான் அந்த வெந்தயமெல்லாம் கூட போட்டு செய்ய வந்து நல்ல வாசமாகவும் இருக்கும்.
ம்
சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்கு.
ஆனால் இப்போ நாங்கள் துண்டா வெட்டி போட்டு நடுவால் அப்படி புலாந்து தான் போட்டோம் நாங்கள்.
அதுதானே அதுதானே
ம். ஆனால் பிரியாமல் இருக்குது. ஆனால் உள்ளுக்கு ஃபுல்லாகவே அப்படி நல்ல சுவர் இருக்குது வேறு சுடுகுது.
சுடுகுது அந்த மாதிரி இருக்குது.
அதோட மரவள்ளி கிழங்கு உண்மையிலுமே ஒற்று கொதியில தான் நான் வஞ்சது இந்த கிழங்கு. இந்த கிழங்கு வந்து பால் கஞ்சி வைக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்.
ஓ மரங்கள் பிரண்டு போய் தான் கிடக்கு.
நார்பிடிப்பு குறைவு.
ஆனால் கிழங்கு மட்டும் சூப்பர் கிழங்கு.
ம். கிழங்கு
முருங்கைக்காய் கறி தனியாகவே காணும்.
அதான் நான் சுடுறேன்னு தான் கொஞ்சம் அந்தரப்பட்டேன். நீங்கள் கடைன்னு சாப்பிட்றீங்களே.
அது முதலாவது எடுக்க மட்டும்தான் சுட்டது,
ம்.
மற்றதெல்லாம் சூடே இல்லை.
இல்லை,
இங்கே பாருங்க, ரெண்டு முருங்கைக்காய் அடுக்கி போட்டேன்னா.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
உண்மையிலேயே அருமையான ஒரு கறி. மற்றது இந்த மரக்கறி இன்றைக்கு செலவு இல்லை.
ம்.
ஏன்னா உண்மையிலேயே நார்மலாக தோட்டத்துக்கு நிற்கிறதுகளை பிடுங்கி சமைச்சிட்டோம்.
உண்மையில இருந்தா
இதை விட நிறைய பயிரோடியாக நிற்கிறது. இனிமேல் அதிகாரம் பண்ணபடியாக பெருசாக நடமாட்டோம்.
எனக்கு இருந்துச்சு. ம்.
அடுத்தது தை மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ம்.
இப்போ வயல் விதைப்பு நடக்குது.
உழுவுற சத்தம் கேட்கும் உங்களுக்கு?
தம்பி ஒருத்தன் வந்தவன் அவன் தான் லேமாசர் டிரைவர். ஏனென்றால் பாரமானாக்கள் நாங்கள் இருக்க தாள ஒழிக்கிடுது வயலுக்குள்ளே.
ம்.
அப்போ ஒரு அளவான ஒரு டிரைவர் ஒரு தடவை பிடிச்சதானே, அவர் தான் அன்றைக்கு குழுறார்.
ம்.
நெல் விதைப்படுது, அப்பா விதைக்கிறார் நெல்.
ம்.
நல்ல ஒரு சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு தான். ஆனால் திருப்தியான ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
ம்.
என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னடா இப்போ எங்கட மரத்திலேயே பிடுங்கி வைக்கிறதுல வந்து இன்னும் அதில் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. இதோட இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன?
முடிச்சு கொள்வோம். அதை விட நீங்களும் சின்ன சின்ன இடங்கள் இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி மரங்கள் வண்டி நட்டு வச்சுருந்தீங்கள் என்றால் என்றைக்கு ஒரு நாளைக்கு அது பிரயோசனப்படும்.
ம். யோசனைப்படுமோ?
கண்டிப்பாக முடிஞ்சவரை செய்யுங்கோ.
ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்கிறோமோ?
நன்றி, வணக்கம்.